கண்களை மூடி பக்தியோடு நாம் செபிப்போமாக. அனுதினமும் எங்களை கண்ணின் மணி போல வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பான ஆண்டவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை துதிக்கிறோம். நீர் செய்து வருகிற எல்லா நன்மைகளுக்கு கோடான கோடி நன்றி சொல்லுகிறோம் அப்பா. நீர் வல்லவர், நல்லவர், பரிசுத்தர் ஆண்டவரே. உம்மீது நம்பிக்கை வைக்கிறவர்கள் ஒருபோதும் கைவிடப்பட்டவர்களாக இந்த உலகத்தில் சொல்ல நாங்கள் கேள்விப்பட்டதில்லை. ஏனென்றால் நாங்கள் ஒவ்வொருவரும் மீட்கப்படும்படியாக நீர் உம்முடைய இரத்தத்தை சிந்தி எங்களை மீட்டிருக்கிறீர். விலை கொடுத்து எங்களை மீட்டிருக்கிற அன்பு தெய்வம் நீரப்பா. எனவே நம்பிக்கையோடு உம் திருப்பாதம் வந்திருக்கிறோம். இந்த நாளிலும் கூட புனித அகாத்தா அவர்களை சிந்திக்கிற இவ்வேளையில் எப்படி தன்னுடைய வாழ்க்கையை உமக்காக அவர் அர்ப்பணித்து கொண்டு இரத்தம் சிந்தி ஒரு வேத சாட்சியாக மரித்தாரோ, நாங்களும் கூட சாட்சிய வாழ்வு வாழ அழைக்கப்படுகிறோம். இந்த நாட்களிலே பல்வேறு மறைசாட்சியர்களை, புனிதர்களை நினைவு கூறுகிற போது அவர்கள் சிந்திய இரத்தத்தினால் எங்களுடைய விசுவாசம் கட்டி எழுப்பப்படுகிறது. இந்த கத்தோலிக்க இறை நம்பிக்கை பேர்பட்ட நல்ல புனிதர்களினுடைய வாழ்க்கையினால், தூயவர்களுடைய வாழ்க்கையினால் அற்புதமாய் கட்டி எழுப்பப்பட்டிருக்கிறது என்கிற அந்த உணர்வினை மேலோங்கச் செய்தருளும். ஆம் ஆண்டவரே, இந்த புனிதருடைய பரிந்து பேசுதலினால் சிறப்பான விதத்தில் தீ காயங்களினால் பாதிக்கப்பட்டவர்கள், இந்த தீ காயங்கள் ஆறாத காயங்கள் இருக்கிறதென்றால் இந்த புனிதையினுடைய பரிந்து பேசுதலினால் குணமாகும் என்கிற நம்பிக்கையில் உருக்கத்தோடு இந்த புனிதையின் பரிந்து பேசுதலுக்காக வேண்டி ஜெபிக்கிறோம். உமது நல்லாசீரோடு இந்த நாள் எங்களுக்கு இனிய நாளாக அமைவதாக. ஆமீன்.